நிகழ்வில் கூடியிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று எமது மாவட்ட செயலகத்தின் கலாச்சாரம் சார்ந்த விடயங்களை உள்ளடக்கிய புதிய வலைத்தளத்தை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வலைத்தளமானது எமது மாவட்டத்தில் காணப்படும் 74 இந்து ஆலயங்கள், 41 கிறிஸ்தவ தேவாலயங்கள், ஒரு பௌத்த விகாரை மற்றும் 8 பள்ளிவாசல்கள் ஆகிய வணக்க ஸ்தலங்களது வரலாற்று தகவல்களையும், கிளிநொச்சி மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் 86 கலைஞர்களது கலைப்பணி சார்ந்த தகவல்களையும், கலைகளை வளர்க்கும் கலாமன்றங்களின் விவரங்களையும், தற்காலத்தில் அருகிச் செல்லும் எமது பாரம்பரிய உணவு வகைகளது செய்முறையுடனான தகவல்களையும் வேகமாகவும் எளிதாகவும் வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது எமது மாவட்டத்தின் டிஜிட்டல் முன்னேற்றத்தின் ஒரு முக்கிய படியாகும். இப்போது உலகம் முழுவதும் எவரும் எங்கிருந்தும் எமது மாவட்டத்தின் கலாச்சாரம் சார் விடயங்களினை எளிதாக அறிந்து கொள்ள முடியும். எதிர்காலத்தில் இவ்வலைத்தளமானது கிளிநொச்சி மாவட்டத்தின் வரலாற்றை செப்புகின்ற ஓர் ஆள்களை வழங்கிய அனைவருக்கும் என் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இது எமது கலாச்சாரம் சார்ந்த வலைதள உருவாக்கத்தின் ஓர் ஆரம்ப படியாகும். இதனை மேலும் வலுப்பெறச் செய்வதற்கு உங்கள் அனைவரது கருத்துக்களையும் வரவேற்பதுடன் இணைந்து செயற்பட அன்புடன் அழைக்கின்றோம். ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவருமான கௌரவ திரு நாகலிங்கம் வேதநாயகன் ஐயா அவர்களையும் அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். இவர்களுடன் இன்றைய தினத்தின் தலைமையும் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிகாரமான திரு முரளிதரன் சார் அவர்களையும் இணைந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அருமையான இந்த தருணத்திலே மாவட்ட கலாசார விழாவிலே.